codicil என்றால் என்ன? அதாவது நம்ம ஒரு உயில் எழுதிடுறோம், அந்த உயிலை எழுதி அதை ரிஜிஸ்டர் பண்ணிடுறோம். அந்த ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அதில் வர சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யணும்னு நம்ம விரும்புகிறோம். அதாவது அந்த உயிலையே ரத்து பண்ணிவிட்டு புது உயில் எழுதலாம், அந்த மாதிரி நம்ம செய்ய விரும்பலை. சின்ன மாற்றங்கள் தான் அது. அதுக்கு அந்த துணை சேர்க்கையாக நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அந்த டாக்குமெண்ட்டுக்கு பேர் தான் codicil அப்படிங்கிறது. இதுக்கு வந்து உயில் இணைப்பு அல்லது விருப்ப ஆவண பிற்சேர்க்கை அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது. இதுக்கு புதிய உயில் ஒன்றை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் அதில் மாற்றவோ திருத்தம் செய்யவோ பயன்படுற ஒரு ஆவணத்திற்கு பேர் தான் codicil அப்படிங்கிறது. உயிலில் இருக்கிற விதிகளை வந்து மாற்ற இல்லை நீக்க இல்லை புதுசாக திருத்தி சேர்க்கறதுக்கு இதை நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து உயிலை புதுப்பித்த நிலையிலேயே வைத்திருப்பதற்கு உதவி செய்கிறது. இது என்னதான் துணை ஆவணமாக இருந்தாலும் கூட ஒரு சட்டப்பூர்வமான ஆவணமாகவே கருதப்படும். இதையும் நம்ம வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். இந்த codicil அப்படிங்கிறத நம்ம எத்தனை முறை வேண்டுமானாலும் மாற்றி எழுதி கொள்ள முடியும். codicil அப்படிங்கிறது ஒரு புது உயில் தயாரிக்காமல் அதில் மாற்றங்கள், திருத்தங்கள் இல்லை சிலவற்றை நீக்கிறதுக்கு பயன்படுற ஒரு ஆவணம் தான், துணை ஆவணம் தான் codicil அப்படிங்கிறது.